சிவபெருமானுக்கு 16 வகையான அபிஷேகம் செய்யப்படுவது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சிவபெருமானுக்கு வந்து முக்கிய விரதங்களில் பார்த்திங்க அப்படின்னா பிரதோஷம் வந்து ரொம்ப முக்கிய விரதமாக வந்து சொல்கிறாங்க. எப்போ பிரதோஷம் வருதோ அப்போ பார்த்திங்க அப்படின்னா மாலையில் 4:30லேருந்து 6 மணி அந்த டைம் தான் வந்து பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பிரதோஷ காலம் பார்த்திங்க அப்படின்னா நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதத்தில் 2 டைம் வந்து இந்த பிரதோஷம் வரும். ஒன்று பார்த்திங்க அப்படின்னா துவாதசி திதியில் வரும். சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறது பிரதோஷ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கிழமைகள் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும், அதாவது பிரதோஷம் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும் பார்த்திங்கன்னா ஒரு பலனை குறிக்கதாக வந்து சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக வந்து பிரதோஷம் வந்து ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு பலன் இருக்கிறத வந்து கூறப்படுறாங்க. அது என்னன்னு பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 கிழமைகள் வரக்கூடிய பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. திங்கட்கிழமையில் வர்ற பிரதோஷத்தை வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப உத்தேசமானது. அதாவது கார்த்திகை மாதத்தில் வர்றதை வந்து சோமவாரம், கார்த்திகை மாதத்தில் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு வர பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுக்கு வந்து சங்குகளால் நிரப்பப்பட்ட நீரை வந்து சங்காபிஷேகம் செய்வாங்க. இது வந்து வழக்கம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடியது. இது வந்து இந்துக்கள் வழிபாடாக வந்து இதை வந்து பின்பற்றிட்டு வர்றாங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு வந்து 32 பொருட்கள் குறைந்தபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா 16 பொருட்கள் கொண்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இது முடியல அப்படின்னா வெறும் தண்ணி மட்டுமாவது வந்து பயன்படுத்தப்படுறாங்க அபிஷேகத்துக்கு. சிவலிங்கத்தை வந்து ஒருபோதும் காய்ந்த நிலையில் வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு வந்து பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட 16 வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் வந்து செய்கிறதா வந்து புராண கதைகள் வந்து கூறுறதா வந்து புராண கதைகள் சொல்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் வந்து திருமணம் நடைபெறுவதற்கும் வந்து பிரதோஷ வழிபாடு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாட்டில் வந்து ரொம்ப முக்கியமானதாக வந்து கருதப்படுறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை வர்றது வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடியது வந்து ரொம்ப விசேஷம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமானது. சனி பிரதோஷத்தை வந்து யாருமே வந்து மிஸ் பண்ணாமல், யாருமே தவிர்க்காமல் சனி பிரதோஷத்தை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சனி பிரதோஷத்தை வந்து வழிபடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷ நாளில் வந்து 4:30 to 6 டைமில் வந்து சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அபிஷேகம் நடக்கும்போது வந்து கோவிலை வந்து சுற்றி மற்ற சுவாமிகளை வந்து வணங்கக்கூடாது. இது வந்து ஐதீகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த காப்பரிசின்னு சொல்லிட்டு தருவாங்க. அது வந்து சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷமான இது. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Tata, bye, take care.